அனைவருக்கும் வணக்கம். நான் வேதியியல் ஆசிரியர் சுரேஷ்குமார். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது லெவன்த்து வேதியியலில் பாடம் ஏழு வெப்ப இயக்கவியல். அதில் ஏழு புள்ளி ஐந்து என்தால்பி H அதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்தால்பி அப்படிங்கிறது அமைப்பினுடைய ஒரு வெப்ப இயக்கவியல் பண்பு அப்படின்னு சொல்லலாம். அமைப்பினுடைய என்தால்பி அப்படிங்கிறது என்ன ஃபார்முலானா சமன்பாடு ஏழு புள்ளி எட்டில் இருக்குது பாருங்கள். H equal to U plus P V. அதாவது ஹெச்ங்கிறது என்தால்பி, யூங்கிறது அக ஆற்றல், பி அப்படிங்கிறது அழுத்தம், விங்கிறது கன அளவு. ஓகேங்களா? அப்போ அழுத்தம் மற்றும் கன அளவை இரண்டையும் பெருக்கி அக ஆற்றலோட கூட்டும் பொழுது என்தால்பி H மதிப்பு கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ என்தால்பிங்கிறது ஒரு அமைப்பினுடைய அக ஆற்றலையும் அதனுடைய கன அளவு மற்றும் அழுத்தத்தை பெருக்கும்போது பெருக்கி அதோட அக ஆற்றலோட கூட்டும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் என்தால்பி. ஓகேங்களா? என்தால்பி அப்படிங்கிறது அமைப்பினுடைய வேலை செய்யும் திறன் மற்றும் அமைப்பினுடைய வெப்பத்தை வெளியிடும் திறன் அப்படின்னு சொல்லலாம். அதை இப்போ மாறாத அழுத்தத்தில் ஒரு அழுத்தம் வந்து ஒரு செயல்முறையில் மா அழுத்தம் மாறாமல் இருக்கும்போது அதில் வெளிப்படக்கூடிய அல்லது உறிஞ்சப்படும் வெப்பத்தினுடைய அளவு தான் என்தால்பி மாற்றத்திற்கு சமம். அதாவது மாறாத அழுத்தத்தில் ஒரு செயல்முறை நடக்குது அப்படின்னா, அதாவது அழுத்தம் மாறலை அந்த செயல்முறையில், ஆரம்ப நிலை மற்றும் இறுதி நிலை வரைக்கும் அழுத்தம் மாறாமல் இருக்குதுன்னா இருக்கும்போது அந்த அமைப்பிலிருந்து வெளிப்படக்கூடிய வெப்பம் அல்லது உறிஞ்சப்படும் வெப்பத்தினுடைய அளவு என்தால்பி மாற்றத்திற்கு சமமாக இருக்கும். இப்போ என்தால்பிங்கிறது ஒரு நிலைச்சார்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதில் இந்த நிலை மாறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரெஷர், அதாவது அழுத்தம், வெப்பநிலை மற்றும் அக ஆற்றல், இதெல்லாம் அமைப்பினுடைய நிலை மாறிகளான இந்த மூணும் பார்த்திங்கன்னா இந்த இதை பொறுத்து மட்டும்தான் எது இருக்குன்னா என்தால்பி அமையுது. ஓகேங்களா? அதாவது ப்ரெஷர், அழுத்தம் அழுத்தம் வெப்பநிலை மற்றும் அக ஆற்றலை பொறுத்து தான் என்தால்பி அமையுது. இப்போ மாறாத அழுத்தத்தில் ஒரு அமைப்பினுடைய ஆரம்ப மற்றும் இறுதி நிலைகளுக்கிடையேயான என்தால்பியில் ஏற்படக்கூடிய மாற்றமாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர வெறும் என்தால்பி ஹெச்னு குறிக்க மாட்டோம். ஓகேங்களா? அப்போ ஹெச்னு சொல்ல மாட்டாங்க. சாதாரணமாக சொல்லும் போது என் டெல் ஹெச் என்தால்பியில் ஏற்படக்கூடிய மாற்றமாக தான் பார்க்கணும், வெறும் என்தால்பின்னு பார்க்க மாட்டோம். அப்போ இது எப்படி எழுதலாம்னா, ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம் ஹெச் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்போம். இது நம்ம புரியறதுக்காக நார்மலாக எழுதுறது. ஆனால் இதை என்தால்பி எப்படி குறிப்பிடுவாங்கன்னா சமன்பாடு ஏழு புள்ளி ஒன்பதில் இருக்கிற மாதிரி தான் குறிப்பிடுவாங்க. Del H equal to del U plus P del V.
இப்போ மாறாத அழுத்தத்தில் ஒரு அமைப்புக்கு வெப்பத்தை கொடுக்குறோன்னு வச்சுக்கிங்க, அந்த வெப்பமானது அதனுடைய என்தால்பி மாற்றத்திற்கு சமமாக இருக்கும். அதாவது எப்படின்னா ப்ராக்கெட்டில் கொடுத்துருங்க பாருங்கள், அமைப்பு வந்து வேறு எந்த வேலையும் கூடுதலான வேலையும் செய்யாத வரைக்கும் மாறாத அழுத்தத்தில் ஒரு அமைப்புக்கு கொடுக்கப்படக்கூடிய வெப்பம் Q ஆனது அதனுடைய என்தால்பி மாற்றத்திற்கு சமமாக இருக்கும். அதுவே கூடுதலான வேலையை செஞ்சதுன்னா சமமாக இருக்காது. அப்போ del H equal to Q P, அதாவது கியூபின்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த ஒரு அமைப்புக்கு மாறாத அழுத்தத்தில் ஒரு அமைப்புக்கு கொடுக்கப்படக்கூடிய வெப்பமானது அதன் என்தால்பி மாற்றத்துக்கு சமங்கிறோம். அப்போ டெல் ஹெச் ஈக்குவல் டு கியூங்களாம். மாறாத அழுத்தம்னு சொல்கிறதுனால ப்ரெஷர்னு குறிக்கணும். அதனால் del H equal to Q P அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வெப்பம் கொள்வினையில் அமைப்புனால் ஒரு வெப்பம் கொள்வினைன்னு இருக்குன்னா என்ன பண்ணோம், வெப்பத்தை கொடுக்குறோம். அப்போ அமைப்பானது சூழலிருந்து வெப்பத்தை எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் வெப்பம் கொள்வினை. அப்படி எடுத்துக்கிச்சு அப்படின்னா அமைப்புக்கு நம்ம வெப்பம் கொடுக்குறோம். அப்போ Q வந்து எப்படி இருக்கும், ஜீரோ விட அதிகமாக இருக்கும், அதான் நேர்குறி மதிப்பாக இருக்கும். அதே போல் டெல் ஹெச் மதிப்பும் பார்த்தோம் அப்படின்னா நேர்குறி மதிப்பை பெறும். Q மதிப்பு அதிகம்னா டெல் ஹெச் மதிப்பும் என்ன, டெல் ஹெச் ஈக்குவல் டு கியூபிங்கிறோம். அப்போ Q மதிப்பு அதிகம்னா டெல் ஹெச்சும் நேர்குறி மதிப்பை தான் பெறும். அதே ஒரு வெப்ப உமிழ்வினைனா என்ன அர்த்தம், அமைப்பிலிருந்து சூழலுக்கு வெப்பம் உமிழப்படுதுன்னு அர்த்தம். அப்போ அமைப்பில் இருக்கக்கூடிய வெப்பம் குறையுது, அப்போ Q value வந்து மைனஸுக்கு போகுது, அதாவது Q less than zero. அப்போ டெல் ஹெச் மதிப்பும் எதிர்க்குறிய பெறும். ஓகேங்களா? அப்போ என்தால் அடுத்தது ஓகே, இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது என்தால்பி ஹெச்சுக்கு மற்றும் அகாற்றல் யூ ஆகியவற்றுக்கிடையான தொடர்பு, இந்த தலைப்பை கவனிங்க. ஓகேங்களா? இதில் பெரிய பெருசாக டூ மார்க்கில் த்ரீ மார்க்கில் அந்த மாதிரி கொஷின்ஸ் எதுவும் கேட்குறதுக்கு இதில் வாய்ப்பு இல்லை. ஆனால் என்தால்பி வரையறு இதை வேணால் கேட்கலாம். இந்த ஒரு பேராகிராஃப் எழுதி ஏழு புள்ளி எட்டு வரைக்கும் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்தது இப்போ இந்த தலைப்பு ஏழு புள்ளி ஐந்து புள்ளி ஒன்று என்தால்பி ஹெச் மற்றும் அக ஆற்றல் யூ ஆகியவற்றுக்கிடையான தொடர்பு. ஹெச்சுக்கும் அக ஆற்றல் யூக்கும் இடையான தொடர்பு. இப்போ ஒரு அமைப்பு வந்து மாறாத அழுத்தத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆரம்ப நிலையில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹெச் ஒன்று இருக்கும், என்தால்பி ஒன்று, அக ஆற்றல் ஒன்று, you one, volume ஒன்று, we one மற்றும் ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா மாறாத அழுத்தம்னு சொல்லிட்டோம். அப்போ ப்ரெஷர் வந்து பின்னு மட்டும் தான் கொடுப்போம், பி ஒன் அப்படின்னு கொடுக்க மாட்டோம். இறுதி நிலையில் பார்த்தீங்கன்னாலும் ப்ரெஷர் மாறாமல் தான் பின்னு தான் இருக்குது. அப்போ H two, U two, V two இப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி ஆரம்ப நிலையிலேருந்து இறுதி நிலைக்கு மாற்றத்துக்கு உட்படும் போது அந்த என்தால்பி மாற்ற டெல் ஹெச் வந்து நம்ம கணக்கிட முடியும். அப்போ H equal to U plus P V. அப்போ ஆரம்ப நிலையில் பார்த்தோம்னா எல்லாத்துலேயும் ஒன்றுன்னு கொடுக்கணும், ஆனால் ப்ரெஷருக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அழுத்தம் மாறாமல் இருக்குது. அப்போ H one equal to U one plus P V one, சமன்பாடு ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ. அதே இறுதி நிலையில் பார்த்தீங்கன்னா என்ன வரும், H two equal to U two plus P V two.
இந்த மாதிரி வரும் ஏழு புள்ளி ஒன்று ஒன்று. இப்போ என்தால்பியில் என்தால்பியில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஏழு புள்ளி ஒன்று ஒன்றுலேருந்து ஏழு புள்ளி ஒன்று ஜீரோவை கழிக்கணும். ஓகேங்களா? ரெண்டுலேருந்து இந்த ஒன்று ஏழு புள்ளி ஒன்று ஒன்றுலேருந்து ஏழு புள்ளி ஒன்று ஜீரோவை கழிக்கணும். இப்போ என்ன வரும் அப்படின்னா H two minus H one equal to U two minus U one plus P into V two minus V one. அப்போ இது வந்து del H equal to del U H two minus H ஒன்னா என்தால்பி ஏற்பட மாற்றம். அப்போ del H H U two minus U one அப்படின்னா del U plus P into V two minus U ஒன்னா டெல் we. இப்போ வெப்ப இயக்கவியல் முதல் விதிப்படி பார்த்தீங்கன்னா del U equal to Q plus டபிள்யூன்னு பார்த்துருக்கோம். அப்போ சமன்பாடு ஏழு புள்ளி ஒன்று ரெண்டில் இந்த டெல் you மதிப்பை q plus W பிரதியிடணும். அப்போ del H equal to del யூக்கு பதிலாக Q plus W plus P del V. ஏற்கனவே நமக்கு தெரியும் டபிள்யூ அப்படின்னா மைனஸ் பி டெல் வின்னு. ஸோ அதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம், பிரதியிடுறோம். அப்போ டெல் ஹெச் ஈக்குவல் டு கியூங்கிறத கியூபின்னு போட்டுக்கிறோம். ஆனால் அழுத்தம் மாறாமல் இருக்கும்போது டபிள்யூக்கு பதிலாக மைனஸ் பி டெல்வின்னு போடுறோம், ப்ளஸ் பி டெல் we. அப்போ del H equal to Q P மட்டும் மீதி இருக்கும். அந்த P del V plus minus ரெண்டு பி டெல் விங்கிறது கேன்சல் ஆயிரும். அப்போ சமன்பாடு ஏழு புள்ளி ஒன்று மூணு. இது நம்ம இங்கே பார்த்த மாதிரியே இருக்கா? Del H equal to Q P மாதிரியே. ஓகே, இப்போ கியூபி அப்படிங்கிறது மாறாத அழுத்த நிலையில் உறிஞ்சப்பட்ட வெப்பம். மாறாத அழுத்த நிலை, அழுத்தம் மாறாமல் இருக்குது. அப்போ வெப்பம் வந்து உறிஞ்சப்பட்டிருக்கு, சூழல்லேருந்து அமைப்புக்கு வெப்பம் உறிஞ்சப்பட்டிருக்கு. அதனால் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளுறை வெப்பம் அல்லது வெப்ப அடக்கம் என அழைக்கப்படுது. இது மாறாத வெப்ப அழுத்த நிலையில் இப்போ வந்து நல்லா கவனிச்சிங்க. இப்போ நம்ம ஒரு அமைப்பு இருக்கிறதா கருதுகிறோம். மூடிய அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த மூடிய அமைப்பு உள்ள ஒரு சிலிண்டர் மாதிரி இருக்குது. அந்த மூடிய அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று வினை புரியக்கூடிய வேதி வினை புரியக்கூடிய விளைபொருட்கள் இருக்குது. அதாவது ஒரு மூடிய அமைப்புள்ள ஒரு சிலிண்டர் மாதிரி இருக்குது. அந்த சிலிண்டருக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா மூடிய அமைப்புள்ள சிலிண்டர் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ளே ஒன்றோடொன்று வேதி வினை புரியக்கூடிய வாயுக்கள் இருக்குது. அந்த வினைப்பட பொருட்கள்லாம் வினை புரிந்து விளைபொருட்களை தருது. ஓகேங்களா? அப்படி விளைபொருட்களை தரும் பொழுது அதனுடைய ஆரம்ப கன அளவு பார்த்தீங்க அப்படின்னா வினைப்பட பொருட்களுடைய ஆரம்ப கன அளவு விஐ, அதாவது இனிஷியல் வால்யூம்னு பேர். வினை விளைபொருட்களுடைய வாயுக்களின் கன அளவு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட், அது வந்து விஎஃப் ஃபைனல் வால்யூம்னு சொல்லலாம். இதனுடைய மோல் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா என்ஐ மற்றும் என்எஃப். என்ஐ அப்படிங்கிறது initial number of mole, அதே போல் என்எஃப்ங்கிறது ஃபைனல் நம்பர் ஆஃப் மோல், அதாவது ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மோல் எண்ணிக்கை என்ஐ. என்எஃப்ங்கிறது இறுதியில் இருக்கக்கூடிய விளைபொருள் உருவான பிறகு இருக்கக்கூடிய மோல்கள் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லலாம். அப்போ வினைப்படு பொருட்கள்னால் ஆரம்ப நிலை. இப்போ என்ன வரும்? நல்லியல்பு வாயுவாக இருந்தால் இருக்கிறத நம்ம கன்சிடர் பண்ணிட்டா கருதுனா பிவி ஈக்குவல் டு என்ஆர்டின்னு வரும். அதான் விக்கு பார்த்தீங்கன்னா விஐன்னு கொடுத்தோம், என்க்கு என்ஐன்னு கொடுத்தோம். P V I equal to N I R T. அதே விளைபொருட்களுக்கு இறுதி நிலையில் பார்த்தோம் அப்படின்னா P V F equal to N F into R T. ஓகேங்களா? அடுத்தது இந்த இரண்டாவதுலேருந்து ஏழு புள்ளி ஒன்று அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி ஒன்று நாலை கழிக்கிறோம். இப்போ என்ன வரும் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது பி இன்ட்டு பொதுவாக இருக்குது V F minus V I equal to N F minus N I into R T. அதாவது பி இன்ட்டு விஎஃப் மைனஸ் விஐங்கிறது del V equal to N F minus என்ஐங்கிறது del N G. Difference between number of gaseous மாலிகூல்ஸ்னுடைய என்னது மோல். அப்போ டெல் என்ஜி இன்ட்டு ஆர்டி. ஓகேங்களா? அப்போ ஈக்குவேஷன் ஏழு புள்ளி ஒன்றாறு வந்து சமன்பாடு ஒன்று புள்ளி ஏழு புள்ளி ஒன்று ரெண்டில் பிரதிடணும். ஏழு புள்ளி ஒன்று ரெண்டில் என்ன இருக்குது சமன்பாடுனா del H equal to del U plus P டெல்வின்னு இருக்கும். அந்த பி டெல்விக்கு பதிலாக நம்ம வந்து டெல் என்ஜி ஆர்டியை சப்ஸ்டியூட் பண்ணுறோம், பிரதிடணும். இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா del H equal to del U plus del N G R T. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான கொஷின் சொல்லலாம். அதாவது டெல் ஹெச்சுக்கும் டெல் யூக்கும் இடையில் இடைப்பட்ட என்தால்பிக்கும் அகாற்றலுக்கும் இடையான தொடர்பு, இதை பார்க்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான கொஷின் சொல்லலாம். ஓகேங்களா? இதில் தியரி தியரிட்டிக்கலாக எழுதுறதுல முக்கியமான வார்த்தைகளை எழுதிட்டு மெயினாக ஈக்குவேஷன்ஸை நம்ம எழுதணும். ஓகேங்களா? அடுத்தது ஏழு புள்ளி ஐந்து புள்ளி ரெண்டு பல்வேறு வகை வினைகள் மற்றும் நிலைமை மாற்றங்களுக்கான என்தால்பி மாற்றங்கள். இப்போ வந்து பல்வேறு வகையான வினைகளை பார்த்திங்கன்னா நிலைமை மாற்றம் வந்து மாறும் பொழுது என்தால்பி வந்து மாறிக்கிட்டே இருக்கு. என்தால்பி வந்து வெவ்வேறு வகையாக சொல்லுவோம். இப்போ ஒரு வேதி வினையோடு தொடர்புடையக்கூடிய அந்த வெப்பம், என்தால்பி மாற்றம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வினையினுடைய இயல்பை பொறுத்து வெவ்வேறு வகையில் நம்ம குறிப்பிடுவோம். இப்போ வந்து திட்ட உருவாதல் வெப்பம் அப்படிங்கிற மாதிரி என்தால்பி நம்ம சொல்லணும். திட்ட உருவாதல் வெப்பம் அப்படின்னா டெல் ஹெச் not F. திட்ட அப்படின்னா இந்த மாதிரி இருந்தால் திட்டன்னு சொல்லுவோம். டெல் ஹெச் போட்டு மேலே பவரில் ஜீரோ மாதிரி போட்டிருந்தா திட்டன்னு சொல்லுவோம், ஸ்டாண்டர்ட்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே போல் திட்ட என்தால்பி, திட்ட உருவாதல் என்தால்பி. உருவாதல் அப்படின்னா ஃபார்மேஷன் பேர் இங்கிலீஷில், அதனால் எஃப்னு கொடுத்துருக்காங்க. இப்போ டெல் ஹெச் not எஃப்னா திட்ட உருவாதல் என்தால்பி. இந்த திட்ட உருவாதல் என்தால்பின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஒரு டூ மார்க்கில் கேட்கலாம். ஒரு மோல் சேர்மமானது திட்ட வெப்ப அழுத்த நிலையில், அதாவது இரநூத்தொண்ணூத்தெட்டு கெல்வின் ஒரு பார் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலையில் ஒரு மோல் சேர்மம் வந்து அதனுடைய தனிமங்களிலிருந்து உருவாகும் போது ஏற்படும் என்தால்பி மாற்றத்துக்கு பேர் தான் அந்த சேர்மத்தினுடைய திட்ட உருவாதல் வெப்பம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு கொஷின் டூ மார்க் கேட்கலாம், குறிச்சிக்கிங்க. இந்த பேராகிராஃப் மட்டும்தான், ஓகேங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க ஒரு பாயிண்டில், நடைமுறையில் எல்லா தனிமங்களுடைய திட்ட உருவாதல் வெப்பமும் பூஜ்ஜியம்னு எடுத்துக்கிறோம், ஓகேங்களா? அதாவது இந்த எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு, அயன் இரும்பு இருக்குது, அது ப்ராக்கெட்டில் எஸ்ன்னு கொடுத்தா சாலிடாக இருக்குது, திடப்பொருளாக இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் சல்ஃபர் கந்தகம், அதுவும் சாலிடாக இருக்குது, திடப்பொருளாக. இரண்டும் சேர்ந்து வினைபுரியும் போது எஃப்இஎஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஃபெர்ரஸ் சல்ஃபைடு சாலிடாக கிடைக்கிது திடப்பொருளாக. இதனுடைய திட்ட உருவாதல் வெப்பமானது del H naught F equal to minus hundred and point four two kilojoule mole power minus ஒன்று. ரெண்டாவது ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா two C plus H two give C two H two acetylene. இப்போ கார்பன் சாலிடாக இருக்குது, ஹைட்ரஜன் கேஸு, இரண்டும் வினைபுரியும் போது சி டூ ஹெச் டூங்கிற அசிட்டிலின் கேஸ் கிடைக்கிது. இதனுடைய உருவாதல் வெப்ப மாற்றம், திட்ட உருவாதல் வெப்பம் பார்த்தீங்கன்னா, திட்ட உருவாதல் என்தால்பி பார்த்தீங்கன்னா plus two hundred and twenty two point three three kilojoule per mole. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா of chlorine molecule one by two Cl two gas plus one by two H two gas gives H C L gas. இதில் பார்த்தீங்கன்னா del H naught F equal to minus ninety two point four kilojoule mole power minus ஒன்று, ஓகேங்களா? இதில் டெல் ஹெச் not எஃப்ல இந்த மைனஸு ப்ளஸ்ஸு இந்த மாதிரி மதிப்பு வந்துச்சுன்னா மைனஸ்னால் வெப்பம் உமிழ் வினைன்னு அர்த்தம், ஓகேங்களா? டெல் ஹெச் முதல் வினையில் ஃபெரஸ் சல்ஃபேட்டில் வெப்பம் உமிழப்படுது, வெப்பம் உமிழ் வினைன்னு அர்த்தம். இரண்டாவது வினை அசிட்டிலின் உருவாதல் வினையில் del H naught F equal to plus two hundred and twenty two point three த்ரீன்னு வருதுல்ல, அது வெப்பம் கொள்வினை, ஓகேங்களா? அந்த வினை வந்து சூழல்லேருந்து வெப்பத்தை எடுத்துக்குது. இப்போ முதல் வினையில் minus hundred and point four டூனா இந்த வினையானது அமைப்பானது வெப்பநிலையை சூழ்நிலை கொடுக்குது. Plus two hundred twenty two point three த்ரீனா சூழல்லிருந்து இந்த அமைப்பானது வெப்பத்தை எடுத்துக்குது, ஓகேங்களா? இந்த வெப்பத்தை எடுத்துக்கிட்டு தான் C two H two acetylene உருவாகுதுன்னு அர்த்தம். மூணாவதில் பார்த்தீங்கன்னா minus ninety two point four kilojoule mole power minus ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இப்போ சில தனிமங்களுடைய திட்ட உருவாதல் மதிப்புகள் வந்து இந்த அட்டவணை ஏழு புள்ளி நாலில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து தனிமங்கள் கொடுத்துருக்காங்க. சேர்மம் டெல் ஹெச் not F இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா unit kilojoule mole power minus ஒன்று.
அதே தான் ரெண்டாவது டைம் இந்த பக்கம் சேர்மம், அதனுடைய unit del H naught F கொடுத்துருக்காங்க. கிலோஜூல் மோல் பவர் மைனஸ் ஒன்னில் ஹெச் டூ ஓ நீர் உருவாகிறதுக்கு மைனஸ் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோஜூல் மோல் பவர் மைனஸ் ஒன்று அந்த அளவுக்கு என்னதுன்னா வெப்பமானது உமிழப்படுது. ஓகேங்களா? அதே போல் ஹெச்சிசிஎலுக்கு H B R, N H three, C O two, methane, ethane, C two H சிக்ஸ்னா ethane, C six H சிக்ஸ்னா benzene, C two H டூனா அஸ்டிலின், சி சிஹெச் த்ரீ ஓஹெச்னா மெத்தனால், நீர்மம் லிக்விடு, இதெல்லாம் உருவாகிறதுக்கு இந்த திட்டம் திட்ட உருவாதல் வெப்பம் இவ்வளவு தேவைப்படுது. ஓகேங்களா? சரி, இப்போ இதில் முக்கியமான கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய கொஷின்ஸ் எதுவும் இல்லை. என்தால்பி வரையறு அப்படின்னு ஒரு கொஷின் எது கேட்கலாம். கேட்டால் இந்த பேராகிராஃப் ஏழு புள்ளி ஐந்து கீழே இருக்கக்கூடிய இந்த அஞ்சு லைன், இந்த ஆறு லைன், அந்த ஏழு புள்ளி எட்டு சமன்பாடு எழுதலாம். ஓகேங்களா? எழுதிட்டு இது அவ்வளோதான். இது கீழே இருக்கக்கூடிய பேராகிராஃப் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை செய்யும் திறன், என்தால்பினா அமைப்பினுடைய வேலை செய்யக்கூடிய திறன், அது வெப் அது வெப்பத்தை வெளியிடும் திறன். இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம் கான்செப்டுக்காக. இல்லை ஒன் மார்க்கில் ஏதாவது கே பயன்படுத்தலாங்கிறதுக்காக. அடுத்தது இதில் ஒன் மார்க்கில் பார்த்தீங்கன்னா என்தால்பிங்கிறது ஒரு நிலைச்சார்புன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இது எப்பயுமே டெல் ஹெச்சாகவே தான் குறிப்பிடப்படுவோம், ஹெச்னு குறிப்பிட மாட்டோம். இன்னொன்று மாறாத அழுத்தத்தில் டெல் ஹெச்ங்கிறது எதுக்கு சமம்னா கியூபிக்கு சமம். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்பம் உமிழ் வினையில் கொள்வினையில் பார்த்தீங்கன்னா நேர்குறி மதிப்பாக இருக்குது, கியூ மதிப்பு. அப்போ டெல் ஹெச் நேர்குறி. வெப்பம் உமிழ் வினையில் பார்த்தீங்கன்னா டெல் ஹெச் மதிப்பு எதிர்குறி. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்தது இந்த ஏழு புள்ளி ஐந்து புள்ளி ஒன்று என்தால்பி மற்றும் அக ஆற்றல் ஆகியவற்றுக்கிடையான தொடர்பு. ஓகேங்களா? இது ஒரு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்லலாம். ஓகேங்களா? இதில் மெயின் இந்த ஈக்குவேஷன்ஸ்லாம் எழுதணும். பெரிய பேராகிராஃப் இந்த இதை வந்து ஷார்ட்டாக நீங்கள் ஒரு லைனில் கூட முக்கியமான வார்த்தைகள் மட்டும் எழுதிட்டு கூட எழுதலாம். ஓகேங்களா? இந்த ஏழு புள்ளி ஒன்று ஏழு வரைக்கும் இந்த கொஸ்டின் வரும். ஓகேங்களா? இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஆனால் இது வரைக்கும் இந்த கொஷின்ஸ் வந்து பப்ளிக்கில் வரலை, இந்த புது புக் வந்ததுலேருந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். அடுத்தது பல்வேறு வகை வினைகள் மற்றும் நிலைமை மாற்றங்களுங்கிற என்தால்பி மாற்றங்களில் பார்த்தீங்கன்னா இந்த திட்ட உருவாதல் வெப்பம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மார்க்லேயோ அல்லது த்ரீ மார்க்லேயோ அதிகபட்சம் கேட்கலாம். ஓகேங்களா? இந்த மதிப்புகள்லாம் நம்ம ஞாபகம் வச்சு எழுத முடியாது, அதனால் இந்த அட்டவணையெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? சரி மாணவர்களே, நம்ம அடுத்தது அடுத்த வகுப்பில் ஏழு புள்ளி ஆறு வெப்ப வேதி சமன்பாடுகள் தெர்மோகெமிக்கல் ஈக்குவேஷன்ஸ் பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.